ஐ சா த ட்ரைலர் அண்ட் இட் ஸ்போக் வால்யூம்ஸ் யூ டாக் அபவுட் பேட் கேர்ள் அண்ட் ஐ எம் பீங் எ பேட் மேன் ஆஃப் தமிழ்நாடு ஹியர் இட்ஸ் வெரி அப்ராப்ரியேட் அண்ட் ஐ குட் சி அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு வெட்டிமாறன் போன்ற ஒரு ஆளுமையிட்டிருந்து வந்த எல்லா அசன்ட் டேரக்டரும் வந்து ஒரு டேரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வரவர்கள் ரொம்ப கம்மி என்கிட்ட சில பேர் இருக்காங்க இருந்தாங்க அந்த வருஷம் நான் எப்போயுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவ்வளோ டெடிகேஷன் தன் குரு மேலே அந்த டெடிக்கேஷன் எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கற்றுக்கணும் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவன் எப்படி சினிமா செய்கிறான் அவன் எப்படிப்பட்ட சினிமா செய்கிறான் பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய டைலரில் தெரியுது ஆக்சுவலி அதுக்காக அவளுக்கு பெரிய கரக சொந்த கொடுத்து நான் கேட்குறேன் ரொம்ப பேசலை ஏன்னா பஞ்சாயத்தை பற்றி பேசணும் அதுக்கப்புறம் ஸோ சம் ஆஃப் த க்ளோஸ் அப்ஸை வாட்ச் நிறைய பேருக்கு க்ளோஸ் அப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான டிவைஸ் வயசு மணி சார் சொல்லியிருக்கிற வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்தால் கூட டேரக்டர் கெநாட் அண்டர்ஸ்டாண்ட் வேர் டு கீப் அ க்ளோஸ் அப் அப்படின்றது தெர் ஆர் பியூட்டிஃபுல் க்ளோஸ்அப்ஸ் அந்த அந்த ட்ரைலரெலாம் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகான குளோஸ் அப்ஸ் அந்த பாப்பா கண் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு அது அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது அது அடிச்சுக்கிட்டு என்னை மாதிரி தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ நான் வாழ்த்துறேன் இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி படங்கள் தான் வரணும் அது வருஷம் எடுக்கும் பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் கேர்ல வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது பேட் கேள்ன்னு ஒரு பே தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் ஸோ ஐ ரியலி ஐ விஷ்ஹர் ஃப்ரம் மை பாட்ட மோஸ் ஹார்ட் இந்த படம் வந்து மிகப்பெரிய வட்டி எடைன்னு கேட்குறேன் வெற்றி எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம் ஒருவேளை நிறையா சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்ணுறானான்னு தெரியல ஆக்சுவலாக லாஸ்டண்ட்டுக்கு நான் நான் சம்பாதிக்கவே இல்லை நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன் ஆக்சுவலாக எனக்கு ஒரு படம் என்ன வெற்றி ஆச்சு வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிமஸ் என வெற்றியை வந்து எனக்கு அவ்வளோ காலங்கள் தெரியும் இன்றைக்கி கூட வெற்றி வந்து நீங்கள் வரணும்னு கால்லேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான் ஆக்சுவலாக வெற்றி ரொம்ப தேங்க்ஸ் வெற்றி வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரார்னரி ஹியூமன் பீயிங் நிறைய பேருக்கு தெரியாது நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த வெற்றி ஒரு தரட்டம் ஒரு டைமில் திடீர்னு ரொம்ப அமைதியாகி மூஞ்சில் கை வச்சு தான் அதில்லாம் நினச்சாங்க அவன் மூஞ்சி இல்லை வெற்றி என் மேலே இருந்த ஒரு கம்பேஷனில் ஹி ஃபெல்ட் வெரி பேட் ஆக்சுவலி அதுக்காக வெற்றிக்கு ஒரு கிளாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் வெட்டி இஸ் வெரி வெரி சென்சிட்டிவ் ஓகே கம்மிங் பேக் சாரி கேட்கணுமா பகிரங்க மன்னிப்பு கேட்கணுன்னு வந்திருக்கேன் நான் நண்பர்கள் தானே சரி ஓகே ஐம் கோய்ட் டேக் லிட்டில் டைம் வெட்டி டோன்ட் மிஸ்டேக் மீ டோன்ட் ஸ்டாப் மீ ஆக்சுவலி ஐ திங் ஐ ஷுட் ஆல்சோ ஸ்பீக் ஃப்ரம் மை மை ஹார்ட் அண்ட் அண்ட் மை மை பெடஸ்டல் முதல் முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் பிடித்தான பாடலாசிரியர் எழுத்தாளர் சிறந்த பெண்மணி தாமரைக்கு தாமரை என்னை விமர்சித்து பேசியிருந்தாங்க அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்சின்னு பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி நீ தியானி அப்படின்றாங்க என் மரணத்தை பற்றி கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்கணும் அதனால் மன்னிப்பு கேட்கிறேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் என்னை விமர்சிச்சிருந்தான் அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பையும் சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேரனை பேர் வெட்டி அவர் பேர் அருள்தாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ளே இருக்கும் ரொம்ப கருணை இருக்கும் அவர் முகத்தில் அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆகிட்டார் என்னை திட்டி திட்டி ஆக்சுவலே அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசி அண்ணா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட் இரவு கூப்பிட்டாரு உன்னை நான் அடக்கலைன்னு சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி அவரை நான் மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்னோட ஒரு பத்து ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும் என் தாய் போல் அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இயங்கி கொண்டிருக்கும் திரு தானு அவர்கள் அந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசரை அவருக்கு பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பை எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் தயவுசிறந்து ரெண்டு செருப்பாருங்க அது எட்டாம் நம்பர் எரிங்க என் காலுக்கு அதான் சைஸு அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன் இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷம் என்னை திட்டிக்கிட்டே இருக்கார் இன்னும் நான் பத்து வருஷம் படம் போனால் இன்னும் திட்டுவார் அவருக்கும் என்னை மன்னை நான் கேட்டுக்கிறேன் இப்போ நான் பேசலாமா ஓகே ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்ஷியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்கார் ஜோக்கு சொல்லும்போது ஒரு நகைச்சுவை சொல்லும்போது அதை ரெசீவ் பண்ணுறவங்க அதை வாங்குறவங்க சிரிக்கிறவங்க ஆழ்மனத்தில் இருந்து தான் சிரிக்கிறாங்க தே நெவர் ரியாக்ட் ஃப்ரம் தேர்ஸ் தர் கான்ஷியஸ் ஒரு ஜோக்கினுடைய இயல்பு அன்றைக்கி மேடையில் அதுதான் நடந்துச்சு நான் வந்து ம அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெட்டி மாட் மன்னிப்பு கேட்குறேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க அதாவது வந்து முகம் சுழிக்கிற மாதிரி பேசுகிறதுக்கு அவங்க சிரித்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட இருந்த எல்லோரும் கீழே இந்த பத்திரிகைகளும் விழுந்து விழுந்து சிரித்தாங்க அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது அதை நீங்கள் பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படி தான் சில நேரங்களில் அது மனதிலேருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் டு பி எ ஜோக் அது வந்து யாரையும் நான் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் இல்லை ஒரு பர்ட்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே என்கிறதே இல்லை என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் போடும்போது என்னை மோசமாக பேசும்போதும் என்னை பற்றி அடுத்தவங்கள்ட்ட தப்பாக பேசும்போதும் நான் ரொம்ப வெகுண்டு மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகளால் பேசலை நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொன்ன வார்த்தை தான் எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொன்னேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுகிறக்கு நாகரிகம் வேணும்னு சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேடையில் அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியல ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை இது அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனிங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்திங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ் காரியம் வந்து பேசுவாங்க அது தமிழகம் முழுதும் தெரியும் அது ரொம்ப நாக்கூசுகிற வார்த்தைகள் பேசுவாங்க அது ஏன்னால் அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவை அடிப்படையில் தான் அன்றைக்கி நான் பேசுகிறேன் ஆக்சுவலாக யாரையும் புண்பர்த்தன்னு பேசவே இல்லை ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன் அந்த படத்தை பற்றி நான் பேசணும் அந்த படம் என் ஆன்மாவுக்குள்ளே சென்றுச்சு அந்த படம் பெருசாக ஓடிச்சுனா கூட எனக்கு தெரியல இப்போ அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்குனர் அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணியிருக்காங்க அதை பேசணும்னு நினச்சேன் அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்குது இந்த படம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் பேசல என் மனதிலிருந்து ஆழத்துலேருந்து தான் பேசுனேன் அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு நான் கேட்குறேன் திருக்குறளில் காமத்துப்பால் இல்லையா பெருமாள் முகர்ன்னு எழுதின சங்கத்தில் எத்தனை தடவை அல்குள் என்ற வார்த்தையில் உபயோகித்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில் இருக்குது இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேரு இருட்டறைக்குள் முரட்டு புத்துக்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டறைக்கு முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போறன்னு நினைச்சோம் மனசத்தொட்டு சொல்லுங்க ஒரு ஆபாசமான டைட்டில் இல்லையா வித் டியூ ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் பற்றி நான் பேசல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்போ அந்த படத்தை பார்த்து ஓ அதுக்குள்ளே ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போகிறாங்கன்னு படம் போனால் பிறகு அதே மாதிரி பாக்ஸிங் ஆ படத்தில் இருந்துச்சு இப்போ இந்த பத்து வருடங்களில் வந்து மோசமான விரசக் காட்சிகளை கொண்ட படம் அது அப்போ என் நண்பர்கள் அந்த படத்தை பற்றி யாரை விமர்சித்தாங்களா என் தம்பி விஜய் சேதுபதி என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான் அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலரில் தம்பி பேசிகிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணாம் இது இல்லை அது இல்லை அதுலன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னால் பார்த்தீங்களா அந்த வார்த்தையை கெட்ட வார்த்தை இல்லையா அன்றைக்கி நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா எல்லோரும் பார்க்குறாங்கல்ல மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க நிறைய பேர் பத்திரமாக இருங்க அப்படின்னாங்க ஐயா என்னுடைய என்னை பற்றி நீங்கள் சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் என்னை பற்றி சொல்லணும்னா வெற்றிமாறு இன்றைக்கி அழைச்சிருக்கான்ல அவன்கிட்ட கேளுங்க என்னை பற்றி உங்களுக்கு தெரியணா என் தந்தை போல் ஒருத்தர் உட்காந்துருக்கார் பாருங்கள் அவர்கிட்ட கேளுங்க நீங்கள் நேராக வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சியில் நான் தான் இருந்தேன் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்களில் சமூக கருத்து சொல்லலையா எங்கள் பட என் படங்கள் பேரன்பு இல்லையா நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டர்கிட்ட போய் கதை சொல்லி நான் பெருசாக வின் பண்ண நினைக்கலையா நான் கமல் சார்கிட்ட போய்ட்டு திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடச்சிது நான் சொல்லாமல் வந்துட்டேன் படங்களை நேசிப்பவன் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கையும் நேசிப்பவன் ஐயா நான் எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க வந்து ஆபாசமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பிசாசு டூவில் என் குழந்தை ஆண்ட்ரியா அவட்டன் கதை சொன்னேன் அதில் ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் அப்போ சொன்னேன் அந்த பேய் நிறைய விரசமாக இருக்கிறான் அதுக்கு வந்து நிறையா நிர்வாண காட்சிகள் தேவைமா நடிக்க முடியுமான்னு கேட்டேன் அவர் அந்த கதையை கேட்டுச்சுன்னா நடிக்கிறேன் ஏன்னா நான் என்ன பண்ணேன் அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணேன் அந்த ஷூட்டு ஒரு பெண் பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஷூட்டு ரெடி ஆயிடுச்சு என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ஈஸ்வரிய அனுப்புகிறேன் நானும் உள்ளே இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த அவள் மிகச்சிறந்த ஆளுமையவ அவள் என்ன பண்ணா என் நம்பிக்கையில் என் கதை மேலே இந்த நம்பிக்கையில் அவள் அந்த ரூமுகில் போயிட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது நான் அவள் வீட்டு வெளியே போய்ட்டு சிகரெட் பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கிட்டேன் அவள் ஃபோன் பண்ணி எங்கே சார் இருக்கீங்க எங்கே சார் இருக்கீங்க கேட்டான் நான் சொன்னேன் அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓஹோன்னு பெரிய பேர் வாங்கலாம் நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்பனவர் மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டினேன்னா போஸ்டரில் காட்டினேன்னா அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விரசமதமாக பார்ப்பாங்க அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க அந்த காட்சி நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தேன் இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும் ரெண்ட வருடம் அந்த படம் வந்து கேனில் இருக்குது அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் வெற்றி மாதிரி உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு முழுதும் என்னால் பேச முடியாது நான் காலையில் போன்றேன் அப்படின்னு சொன்னான் அந்த குழந்தைக்கு அந்த ஆண்ட்ரியா ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவளுக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கோம் அந்த படம் ஓடாமல் இருக்குது நான் சினிமாவை நேசிப்பவன் இல்லையா சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்து கொண்டே இருக்கிறேன் எனக்கு அதை தவிர வேறு வேலையே கிடது நான் ஓனாய் ஆட்டுக்குட்டி பண்ணேன் அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடலை அவங்களுக்கு தெரியாது அன்றைக்கி மறுநாள் நைட்டு ரிலீஸ் ஆச்சு பத்து நாளுக்கு அப்புறம் அதை டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க அப்போ எனக்கு நெருக்கமான மனிதன் ஒரு பெரிய இயக்குனர் என்னை கூட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரன்டான்னு கூப்பிட்டு போனார் ஒரு பெரிய ரூமுக்குள்ளே போனான் ஐயா அவன் நண்பன் அவன் இருபது பேர் இருந்தாங்க அந்த ரூமுக்கில் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னாங்க நான் சொன்னேன் ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கேன் இந்த படம் நல்ல படம் ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க ஐயா கொடுக்க மாட்டேன் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை மிரட்டி என்னை கையெழுத்து போட வச்சாங்க எழுபத்தஞ்சி லட்சரூபா கொடுத்தாங்க அந்த திரைப்படம் அந்த சேனலில் இதுவரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆகிருக்கு அந்த செக் எடுத்தாந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டுட்டு சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பரும் ஒரு பென்சில் தான் எடுத்துகிட்டு வந்தேன் அவ்வளோ குடும்பத்தில் இருந்து வந்தேன் நான் கஷ்டப்பட்டு திரும்பி வரேன் என்ன நான் கஷ்டப்பட்டு இந்த மெடல் நின்றுக்கிறேன் என்னோ அதில் நான் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க அந்த எனக்கு துரோகம் செஞ்சாலும் அந்த மனுஷன் அவன் ஒரு பெரிய டேரக்டர் இருக்கான் ஒவ்வொரு தருணமும் நான் துரோகத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதனை என்னால் மோசமாக பேச முடியும் பேசுறதுக்கு ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் ஐயா ஒரு விழாவை வந்து அந்த விழாவை நான் கூடி விற்கிறோம் எதுக்கு நான் கொட்டுக்காலிக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு நான் இப்போ பேசுகிறதுக்கு அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை ஈர்க்கிறது எனக்கு அவ்வளோ புத்தகம் நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை நாற்பது வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் இருக்குது அவ்வளோ மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு அவ்வளோ கண்ட்ரி நான் விசிட் பண்ண வேண்டியது இருக்கு மன்னிப்பு கேட்டுறதுக்கு என்னைக்குமே நான் தயங்க மாட்டேங்க உதிரி பூக்களில் ஒரு சீன் வரும் கடைசி சீனு அதில் வந்து அந்த அந்த மோசமான மனிதன் அந்த ஈவில் அவன் கடைசியில் சொல்லுவான் அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லுவாங்க சாவிடாமாங்க அவன் சொல்லான் எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளோ நாள் கெட்டவனாக இருந்தேன் உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன் அது ரொம்ப வருத்தமாக இருக்கேன் நான் நண்பர்களே நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன் நன்றி தேங்க்யூ ஸோ மச் சார் சோல் movies, மூவிஸ் போல் அது வந்து ஒரு சோல் speech, and thank you. அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர் வெரி ஓன் அப்படிதான் அவங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுவேன்